டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒரு ஊரிலே ஒரு தெருவிலே ஒரு பிச்சைக்காரன் வாழ்ந்து வந்தான். அவனை பிச்சைக்காரன் என்றும் சொல்ல முடியாது, ஒரு வகையிலே பைத்தியம் பிடித்தவன் என்றுதான் சொல்ல வேண்டும். ஒரு இளைஞன், அவனை பார்த்தாலே இளைஞன் என்பது எல்லோருக்கும் புரியும். அதிகம் மற்றவர்களுடன் பேச மாட்டான். தான் உண்டு தன் பாடுண்டு என்ற வகையிலே தான் அவனது வாழ்க்கை ஓடிக்கொண்டிருந்தது. மிகவும் அழுக்காக உடை அணிந்திருப்பான். அவனது மேனி தண்ணீரை பார்த்து பல மாத மாதங்களாகிவிட்டது என்று அவனை பார்த்தாலே தெரியும். மிக அழுக்காக இருப்பான். பைத்தியம் பிடித்தவன் எல்லோருக்கும் தெரியும். ஆனால் மற்றவர்களுக்கு எந்தவித இடைஞ்சலும் கொடுக்க மாட்டான். அந்த ஊரிலே இருக்கின்ற ஒரு பேருந்து தரிப்பிடத்துக்கு அண்மையாகத்தான் பெரும்பாலும் அவன் சுற்றி கொண்டு திரிவது வழக்கம். அந்த பேருந்து தரிப்பிடத்திலே யாராவது இளைஞர்கள் நின்றால் மாத்திரம் அவர்களின் அருகிலே சென்று, என்னுடைய காதலியை பார்த்தீர்களா என்று கேட்பான். அவர்கள் அவனை பார்த்து சிரிப்பார்கள். அவன் எதுவும் சொல்லாமல் தனது தலைகளை சொரிந்து கொண்டு அந்த இடத்தை விட்டு நகர்ந்து விடுவான். இவ்வாறாக பல வருடங்கள், ஒரு சில வருடங்கள் ஓடி மறைகின்றன. இவ்வாறு இருக்கையிலே அந்த ஊர் மக்கள் எல்லோருக்குமே ஏன் அவன் அவ்வாறு பைத்தியமானான் என்கின்ற விடயம் தெரிந்துவிட்டது. அவன் இளைஞனாக இருக்கிற பொழுது ஒரு ஒரு யுவதியை காதலித்திருக்கின்றான். அந்த யுவதி மிகவும் பணக்கார வீட்டு பெண்மணி. அவளது வீட்டிலே இவர்களது காதலுக்கு பச்சை கொடி காட்டவில்லை, இவர்களது திருமணத்துக்கு ஒத்துக்கொள்ளவில்லை. எனவே அவள் வேறு திருமணம் முடித்து கொண்டு சென்று விட்டாள். அவள் இப்பொழுது எங்கோ மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டு இருக்கின்றாள். ஆனால் அந்த தன்னுடைய காதலியை இழந்த துக்கம் தாங்க முடியாமல் இந்த இளைஞன் யோசித்து யோசித்து அவனது மூளை குழம்பி பைத்தியமாகிவிட்டான். இதுதான் அங்கே நடந்த சம்பவம். இது எல்லோருக்கும் தெரியும். இவ்வாறு இருக்கையிலே ஒரு நாள் ஒரு இன்னொரு அழகிய இளம் யுவதி ஒரு மாலை ஏழு ஏழரை மணி இருக்கலாம், அந்த பேருந்து தரிப்பிடத்திலே பேருந்துக்காக காத்து கொண்டிருக்கின்றாள். தூரத்திலிருந்து வந்த நான்கைந்து இளைஞர்கள் அந்த ஜோதியை கண்டதும் அவளின் மீது பல்வேறு சேஷ்டைகளை புரிய முயற்சிக்கிறார்கள். அவளை பலாத்காரமாக அந்த இடத்தை விட்டு அகற்றி வேறு இடத்துக்கு அகற்றி கொண்டு செல்ல முயற்சி செய்கிறார்கள். இந்த நேரத்திலே அந்த அந்த பேருந்து தரிப்பிடத்திலே சுற்றி கொண்டிருக்கின்ற அந்த பைத்தியக்கார இளைஞன் மிக விரைவாக அந்த இடத்திற்கு வந்து விடுகிறான். அவனுக்கு என்ன நடக்கின்றது என்று சரியாக புரியாத போதும் அந்த ஜோதிக்கு ஏதோ ஆபத்து இந்த இளைஞர்களால் நேரப்போகிறது என்று தெரிந்து விடுகிறது. அவனுடைய சத்தம் போட்டு அருகிலே இருந்த ஒரு பெரிய கொட்டாந்தடியை எடுத்து அந்த இளைஞர்களை மிரட்டி துரத்தி விடுகிறான். அதன் பின்னர் அந்த ஜோதிக்கான பேருந்து அந்த இடத்துக்கு வரும் வரை அவன் எதுவுமே பேசாமல் காவல் நின்று அந்த ஜோதி அந்த பேருந்தில் ஏறியதும் அந்த இளைஞன் அவ்விடத்தை விட்டு நகர்ந்து விடுகின்றான். அதன் பின்னர் அந்த யுவதி அந்த போக்குவரத்தின் போது அந்த பேருந்து நிலையத்தின் வாயிலாக செல்லுகின்ற போது அந்த இளைஞனை, அந்த பைத்தியக்கார இளைஞனை பார்த்து புன்னகைக்க தொடங்குகின்றாள். அவனும் அரைகுறையாக புன்னகைக்கின்றான். நாட்செல்ல செல்ல அவள் அந்த இளைஞனிடம் பேச்சு கொடுக்கிறாள். அவனும் கொஞ்சம் கொஞ்சமாக அவளிடம் பேசத் தொடங்குகின்றான். அவர்களது அந்த பேச்சு நட்பாக மாறி பின்னர் காதலாக மலர்கிறது. இருவரும் திருமணம் செய்வதாக முடிவெடுத்துக் கொள்கிறார்கள். அவளது வீட்டில் பலருக்கு இதில் உடன்பாடில்லை. ஒரு பைத்தியக்காரன் பிச்சைக்காரன் போன்று அலைந்தவனை திருமணம் செய்வதா என்பதிலே உடன்பாடு இல்லை. இருந்தாலும் அவள் விட அப்படியாக இல்லை, அவன் மிகவும் நல்லவன், அவனை நான் நீண்ட காலமாக அவதானித்து வருகின்றேன், இப்பொழுது இருவரும் நட்புடன் பழகி வருகின்றோம், அவனை திருமணம் செய்தால் நான் மாத்திரமல்ல அவனும் நல்லாக இருப்பான் என்று சொல்லி தன்னுடைய வீட்டிலே பிடிவாதம் பிடித்து அந்த இளைஞனை திருமணம் செய்து கொள்கின்றான். திருமணம் செய்து ஒரு சில நாட்களிலேயே மிகப்பெரிய மாற்றம். அந்த பிள்ளை அந்த இளைஞன் ஒரு பைத்தியக்காரனாக இருந்தான் என்பதற்கான எந்தவித அடையாளமும் அவனில் இல்லை. மிகவும் ஒரு கம்பீரமான ஒரு ஆண்மகனாக, அந்த ஜோதிக்கு கணவனாக அந்த இளைஞன் வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். நேயர்களே, இது ஒரு உண்மை சம்பவம். இலங்கையினே இலங்கையின் கெலேவெல என்னும் இடத்திலே நடைபெற்ற ஒரு உண்மை சம்பவம். அந்த பைத்தியக்கார இளைஞனாக அலைந்து திரிந்தவரின் பெயர் குமார். அவரை எல்லோரும் குமார் ஐயா என்று அழைப்பார்கள். அவனை திருமணம் செய்து அவனை ஒரு நல்ல நிலைக்கு மாற்றிய யுவதியின் பெயர் கஜூரி. இந்த கதையும் கதை தந்த பாடமும் நேயர்களாகிய உங்களுக்கு பிடித்திருக்கும், புரிந்திருக்கும் என்று நம்புகின்றேன். ஒரு காதலால் பைத்தியக்காரனான ஒரு இளைஞனுக்கு இன்னொரு காதல் கைகூடிய போது அவனது பைத்தியக்காரத்தனம் எல்லாம் மாறி ஒரு இயல்பான வாழ்க்கையை அவன் வாழத் தொடங்கியிருக்கின்றான். அன்பு என்பதால் எந்த ஒரு விடயத்தையும் மாற்ற முடியும் என்கின்ற பாடத்தை தான் இந்த கதையினூடாக நான் புரிந்து கொண்டேன். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களை உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.